Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து 1 ஏக்கரா 30 சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. 1 ஏக்கரா 30 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 400 அடி வருங்க. நல்ல ரோடு பேஸோடய இருக்குதுங்க. தார் ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே ஃபுல்லாக விவசாயம் தானுங்க. ரொம்ப ரொம்ப அதிகமான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வீடு நிறைய இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரிபுத்தூர் வில்லேஜ் கிட்ட இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரிபுத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்டுக்கு இந்த பூமிக்கு கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் 50 சென்ட் 60 சென்ட் வாங்குறேன்னா இந்த மாதிரி இடத்த வாங்கலாங்க. இதில் எவ்வளோ வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம 30 சென்ட்லேருந்து பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் சூலூர் தாலுகாவுக்கே வந்துருங்க. நீங்கள் கோயம்புத்தூர் ஒட்டி இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லடத்துக்கு இந்த பூமிக்கு கரெக்டாக 10 நிமிஷம் தான் வருங்க. ரொம்ப பக்கங்க. நீங்கள் 2 பேரும் சேர்ந்து பாதி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இல்லை ஒரே ஒருத்தராக சேர்ந்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 65 லட்சம் கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க, குறைச்சி பேசலாங்க. நீங்கள் 30 சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த ஆப்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சேரிபுத்தூர் ஜல்லிவெட்டி ஏரியாவில் 30 சென்ட் 50 சென்ட் எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. இந்த இடம் புதுசாக வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எங்கேயுமே இல்லைங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040. நன்றி, வணக்கம்.